வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவதும் ஜேவிபியின் நினைவு கூறல்களும் ஒரே மாதிரியானவை, வித்தியாசங்கள் இருக்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவதும் ஜேவிபியின் நினைவு கூறல்களும் ஒரே மாதிரியானவை, வித்தியாசங்கள் இருக்க முடியாது. இரண்டு ஆயுத போராட்டங்களும் அரசாங்கத்தினால் மௌனமாக்கப்பட்டன. இரண்டு ஆயுத போராட்டங்களும் நியாயபூர்வமானவை. மக்கள் ஏன் ஆயுதமேந்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்பதற்கான நியாயபூர்வமான காரணங்கள் உள்ளன. அங்கிருந்தே நாங்கள் வருகின்றோம். ஆனால் இந்த நியாயபூர்வமான பிரச்சினைகளுக்கு தீர்வை காணாமல் ஒரு தரப்பை தடைகளின்றி செயற்படவும் நினைவு கூறல்களில் ஈடுபடவும் அனுமதிப்பதும் ஏனைய தரப்பின் மீது சில கட்டுப்பாடுகளை விதிப்பதும் நியாயமான விடயம் என நான் கருதவில்லை. நினைவேந்தல் தொடர்பான இந்த கட்டுப்பாடுகள் 2011ஆம் ஆண்டு சுற்றறிக்கையை அடிப்படையாக கொண்டவை. நீங்கள் கூட இனவாத அரசாங்கம் என குறிப்பிடும் அரசாங்கத்தின் காலத்திலேயே இந்த சுற்றறிக்கை வெளியானது. அந்த அரசாங்கத்தின் காலத்தில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின் படி நீங்களும் நடைமுறைப்படுத்தும் போது அது முற்றாக நியாயமற்ற விடயம். இந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என நான் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன். பயங்கரவாத தடை சட்டத்தை வடக்கில் மாத்திரமல்ல தெற்கிலும் பயன்படுத்தக்கூடாது என நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். காவல்துறையினர் பயங்கரவாத தடை சட்டத்தை ஆயுதமாக பயன்படுத்துகின்றனர் என்று தனது உரையில் குற்றம் சுமத்தினார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை நிறைவு செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் குறித்த குற்றச்சாட்டுகளில் இருந்து அவரை விடுவிக்க இன்று உத்தரவிட்டது. கல்கிசை நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு தொடர்பாக ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த கருத்தினை மீளப்பெறுவதாகவும் இனிமேல் அவ்வாறான கருத்துக்களை வெளியிடப் போவதில்லை எனவும் ஹிருணிகா பிரேமச்சந்திர தனது சட்டத்தரணியூடாக அறிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையிலேயே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தமிழீழ மாவீரர் தினத்தை முன்னிட்டு தனது முகநூல் பக்கத்தில் பொய்யான தகவல்களை வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சமூக ஆர்வலர் கெலும் ஜயசுமனவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் திலின கமகே இன்று உத்தரவிட்டுள்ளார்.
சமூக ஊடகங்களில் பொது ஒழுங்கை மீறும் வகையிலும் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலும் செய்திகள் பரப்பப்பட்டமைக்கு எதிராக குற்றப்புலனாய்வு பிரிவு காவல்துறையினரின் இணைய ஊடுருவல் புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது முன்வைக்கப்பட்ட உண்மைகளை ஆராய்ந்த நீதவான் பிணை வழங்கியுள்ளார். சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கோரியுள்ளனர். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியமைக்கான ஆதாரங்கள் இல்லாத நிலையில் சந்தேக நபரை எவ்வாறு விளக்கமறியலில் வைக்க முடியும் என கேள்வி எழுப்பிய நீதவான் சாட்சியங்கள் இன்றி சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க முடியாது என சுட்டிக்காட்டி பிணை வழங்க உத்தரவிட்டார். சந்தேக நபரை 2 பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்ட நீதவான் விசாரணைகளின் முன்னேற்றத்தை ஏப்ரல் 3ஆம் திகதி சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். இலங்கையின் முன்னாள் அரசுத் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் தொடர்பான பல கோப்புகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஊடகவியலாளர் பொத்தல ஜாயந்த கடத்தப்பட்டமை மற்றும் அவரது மனிதாபிமானமற்ற சித்திரவதை மற்றும் பலத்த காயங்கள் தொடர்பான விசாரணை தொடர்பாக பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக பொத்தல ஜாயந்த தெரிவித்துள்ளார். தமக்கெதிரான குற்றம் தொடர்பில் தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றபோதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இணைய சேனலுடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அவர் இது தொடர்பான மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அரசியல் தஞ்சம் பெற்று தற்போது அமெரிக்காவில் வசிக்கும் பொத்தல ஜாயந்த இதற்கு முன்னர் 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு சென்று தம் மீதான தாக்குதல் தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். இந்நிலையில் 2009ஆம் ஆண்டு தம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் 2017ஆம் ஆண்டிலும் உரிய முறையில் விசாரிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். அத்துடன் நாட்டில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்கள் தொடர்பான சாட்சியங்கள் அளிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அந்த கலந்துரையாடலில் அவர் தெளிவுபடுத்தினார். அகங்கம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வெல்ஹென்கொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வைத்து தம்பதியினர் கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலைகள் கடந்த அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர் நேற்று 3ஆம் திகதி காலி கோட்டை பகுதியில் வைத்து அகங்கம காவல் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உணவட்டுண பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதான ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அகங்கம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்கா சமீபத்தில் சீன நிறுவனங்கள் பட்டியல் ஒன்றை வெளியிட்டு அந்த நிறுவனங்களுக்கு கணினி சிப் தயாரிக்கும் உபகரணங்கள், மென்பொருட்கள் உள்ளிட்டவற்றை ஏற்றுமதி அல்லது விற்பனை செய்யக்கூடாது என்று அறிவித்திருந்தது. இந்நிலையில் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பல்வேறு உயர் தொழில்நுட்ப பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு சீனா தடை விதித்துள்ளது.
இரத்தப்போக்கு கண் வைரஸ் என்று அழைக்கப்படும் புதிய வகை வைரஸால் உலகளாவிய அளவில் பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் கண்களில் இரத்தம் வடிய வைக்கும் வைரஸ் நோய் பரவி வருகிறது. மாபக் வைரஸ் அல்லது இரத்தப்போக்கு கண் வைரஸ் என அழைக்கப்படும் இந்த வைரஸ் உலகின் 17 நாடுகளில் பரவி வருகிறது. இந்த வைரஸ் பாதிப்பால் ருவாண்டாவில் இதுவரை 15 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. மாபக் வைரஸ் தொற்று ஏற்பட்டால் கண்கள், மூக்கு, வாயில் இருந்து இரத்தம் வடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர காய்ச்சல், தலைவலி, எலும்புகளில் வலி உள்ளிட்டவை இதன் ஆரம்பகட்ட அறிகுறி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரத்தம் மற்றும் உமிழ்நீர் மூலமும் வைரஸ் ஏற்பட்டுள்ள பகுதிகளில் இருந்தும் இந்த வைரஸ் பரவும் என்பதால் இந்த வைரஸ் பரவுதலை கட்டுப்படுத்துவது கடினம் என மருத்துவ நிபுணர்கள் கருதுகின்றனர். இதனால் பாதிக்கப்படுபவர்களுக்கு 50% இறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் இது மிகவும் கொடிய வைரஸ்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இவை இன்றைய Ithazh TNTRஇன் செய்தி அறிக்கை. மீண்டும் நமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.